இன்றைக்கான ஃபேக்ட் நம்பர் 4 நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தா தென்னிந்திய புரட்சி பற்றி பார்க்க போகிறோம். 1800 மற்றும் 801 நடைபெற்ற அந்த புரட்சி. இந்த புரட்சிக்கு தலைமை தாங்கிய நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மருது சகோதரர் தலைமை தாங்குவாங்க. இதற்காக ஒரு கூட்டமைப்பும் உருவாக்குவாங்க, தென்னிந்திய கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். அப்போ மருது சகோதரர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெரிய மருது மற்றும் சின்ன மருதுன்னு சொல்லிட்டு நபர் தான் மருது சகோதரன் சொல்லுவாங்க. பெரிய மருது யார் அப்படின்னு பார்த்தா வெள்ளை மருதுன்னு சொல்லி அழைக்கக்கூடிய நபர் தான் பெரிய மருது. சின்ன மருது என்று சொல்கிற நபர் சிவகங்கையின் சிங்கம் என்று சொல்கிற நபர் தான் சின்ன மருது. இந்த ரெண்டு பேருடைய தலைமையில் நடக்கக்கூடிய புரட்சி தான் தென்னிந்திய புரட்சி. தென்னிந்திய புரட்சி நடைபெற்ற ஆண்டு தான் 1800 மற்றும் 801. இதற்காக அவர்கள் உருவாக்கிய கூட்டமைப்பு தென்னிந்திய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்ற நபர்கள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சிவகங்கை, அந்த திண்டுக்கல், மலபார், மைசூர் சார்ந்த பாளையக்காரர்கள் அதில் ஈடுபடுறாங்க. அதில் யாராவது தலைமை தாங்கினா வச்சுக்க ஒரு மேட்ச்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு. அப்போ சிவகங்கை கூட்டமைப்பு தலைமை தாங்கிய நபர் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது மருது சகோதரர் தான் தலைமை தாங்குறாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி பகுதி சிவகங்கை தான். நெக்ஸ்ட் திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கிய நபர் கோபால நாயக்கர். ஆல்ரெடி நம்ம கோபால நாயக்கர் வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் கிட்ட பார்த்திருப்போம், ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட் மலபார் கூட்டமைப்பு. மலபார் கூட்டமைப்புக்கு யார் தலைமை தாங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரள வர்மா தலைமை தாங்குறாங்க. நெக்ஸ்ட் மைசூர் கூட்டமைப்புக்கு யார் தலைமை தாங்குறாங்க அப்படின்னா கிருஷ்ணப்பா மற்றும் தொண்டாஜி அவர்கள் தலைமை தாங்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறகு கூட்டமைப்பு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இந்த தென்னிந்திய கிளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஊமைத்துரை மற்றும் ரெண்டாவது செவத்தையா. இந்த ஊமைத்துரை மற்றும் செவத்தையா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலேருந்து தப்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கமுதிக்கு போயிடுவாங்க. கமுதியிலிருந்து நம்முடைய மருது சகோதரர்களால் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டெடுக்கப்பட்டு அவருடைய பாதுகாப்பில் இருக்க பாதுகாப்பில் அரவணைப்பில் இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது ஊமைத்துரை மற்றும் செவத்தையா அவர்களும் வந்து பார்த்தா நம்முடைய கட்டபொம்மன் சகோதரர்கள் தான். அவர்கள் மருது சகோதரர்களுக்கு உதவி செய்வாங்க. நெக்ஸ்ட் கர்னல் அக்னியும் மற்றும் கர்னல் இன்னஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களை அடக்க ஆங்கிலேயர்களால் அனுப்பப்பட்ட நபர்கள். ரெண்டு தளபதிகள் ஞாபகம் வச்சுங்க, போதுமானது. ஒன்று கர்னல் அக்னியும், ரெண்டாவது கர்னல் இன்னஸ். மூணாவது என்ன சார் நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தா மருது சகோதரர்களால் ஒரு சுதந்திர பேரறிக்கை வெளியிடப்படும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு சுதந்திர பேரறிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்களை வெளியே விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரறிக்கையாக இருக்கும். அதுதான் வந்து பார்த்தா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கைன்னு சொல்லுவாங்க. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிட்ட ஆண்டு என்பது 1801 அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. இதுதான் முக்கியமான ஒரு பிரகடனமாக சொல்லலாம். நெக்ஸ்ட் இதுதான் வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனமாக நம்ம கருதப்படுறோம். இதற்கு பிறகு வந்து பார்த்தா மரு சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடக்கப்படுவாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தா இதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்துக்கு பிறகு வந்து பார்த்தா அடக்கப்படுவாங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் முதல்ல எங்கே ஒட்டப்படும், எங்கே பேஸ் பண்ணப்படும் அப்படின்னு பார்த்தா திருச்சியில் இருக்கக்கூடிய நவாப்புடைய கோட்டையோட முன் சுவர்லையும் சரி, அப்புறம் ஸ்ரீரங்க கோயிலையும் வந்து பார்த்தா இது பேஸ் பண்ணுவாங்க. ஐ மீன் ஒட்டுவாங்க. ஒட்டின பிறகு வந்து பார்த்தா அந்த கிளர்ச்சி வெடிக்கும். இந்த கிளர்ச்சி ஆங்கிலேயர்கள் முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணிட்ட பிறகு மருது சகோதரர்கள் வந்து பார்த்தா கைது செய்யப்படுவாங்க. இந்த செவத்தையா மற்றும் ஊமைத்துரையும் கைது செய்யப்படுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் எப்போ தூக்கிலிடப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 1801 அக்டோபர் 24 தூக்கிலிடப்படுவாங்க. செவத்தையா மற்றும் ஊமைத்துரை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 1801ஆம் ஆண்டு தலை துண்டிக்கப்படும் இந்த ரெண்டு பேருக்கும். நெக்ஸ்ட் இதன் மூலமாக இந்த தென்னிந்திய கிளர்ச்சி முழுக்கமாக அடக்கப்பட்ட பிறகு, ஒடுக்கப்பட்ட பிறகு ஒரு உடன்படிக்கை ஒன்று போட்டுப்பாங்க ஆங்கிலேயர்கள். இதான் கர்நாடக உடன்படிக்கைன்னு சொல்லுவாங்க. 1801 ஜூலை 31ஆம் தேதி ஏற்பட்ட அந்த உடன்படிக்கை. இதன் மூலமாக பிரிட்டிஷார் நம்முடைய என்ன சொல்லலாம், நம்ம ஆங்கிலேயர்கள் வந்து நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்திய உடன்படிக்கைனா இது உடன்படிக்கை தான். அப்போ என்ன சார் ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தா தென்னிந்திய உடன்படிக்கைக்கு தென்னிந்திய புரட்சிக்கு பிறகு ஏற்பட்ட உடன்படிக்கை கர்நாடக உடன்படிக்கை ரொம்ப முக்கியம். 1801 ஜூலை 31. இதன் மூலமாக தான் ஆங்கிலேயர்கள் முழுக்க முழுக்க தமிழ்நாடுடைய கட்டுப்பாட்டை தன் கண்ட்ரோலை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரான்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, போதுமானது. அப்போ இந்த ஃபேக்ட் வந்து தென்னிந்திய புரட்சியோடைய முக்கியமான ஒரு ஃபேக்டாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக 6 தான் இருக்குது, கண்டிப்பாக ஒரு வினா இருக்குது. நன்றி, வணக்கம்.